Good morning. அனைவருக்கும் காலை வணக்கம். நம்மை சிலர் குறை கூறுறாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த குறையை நினச்சி வருத்தப்பட்டுட்டு தேங்கி நின்று போயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சி மட்டும்தான் பாதிக்கப்படும். அதை விட்டுட்டு நம்மளுடைய கடமையில் ஃபோக்கஸ்டாக இருக்கோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் செயற்கரிய பல செயல்களை செய்வதற்கான வழிகள் கிடைக்கும். ஸோ குறை சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்காந்துட வேண்டாம். தொடர்ந்து நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் செஞ்சுட்டு இருந்தால் போதும். சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அந்த சொல்கிற ஒவ்வொன்றுக்கும் நம்ம விளக்கம் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். விளக்கம் கொடுக்கறதுலே நம்மளுடைய வாழ்க்கை அதிகமாக போயிடும். அதே மாதிரி நம்மளை நேசிக்கிறவங்களுக்கு நம்மளை புரிஞ்சிருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து விளக்கம் கொடுத்து கொடுத்தே தான் அந்த வாழ்க்கையை நம்ம வந்து தக்க வச்சுக்கணும், நம்ம பிடிச்சி வைக்கணும் அப்படின்ற சூழல் வருமா இருந்ததுன்னா அந்த வாழ்க்கை ஒரு சரியான வாழ்க்கையாக இருக்காது. எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்து வாழ்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கடினமான ஒரு செயல். அதனால் நம்மளுடைய குறைகளை நாம் ஏற்றுக்கொண்டுக்கிட்டு அடுத்தவங்க அதை விமர்சனம் பண்ணும் பொழுது அதை கண்டுக்காமல் நம்ம வாழ்க்கைக்கான பாதையில் நம்ம சரியாக பயணிக்கிறோம் அப்படிங்கிறப்பவே நம்மளுடைய வெற்றி நம்மக்கிட்ட வந்து சேரும். சரிதானே நான் சொல்கிறது? மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாமா? தடா.